உங்கள் கண்களை ஏறிட்டு பாருங்கள் என்று தரிசனத்தை கொடுக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தரிசனம் செயலுக்கு வர வேண்டும். சிறு விதை ஆலமரமாகும், அதிலிருந்து வரும் விழுதுகளும் எண்ணற்றவையாக தொடரும். ஆம், சிறு தரிசனங்களும் அப்படியே, அவை விரிவடைந்து கொண்டே செல்லும். ஆண்டவர் தரும் தரிசனங்கள் நிச்சயமாகவே பெருகி பலருக்கு பயனை தரும். எமில் ரிச்சர்ட் தரிசனத்தின் சொந்தக்காரரானார். இந்தியாவின் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்காக அவர் உள்ளம் ஏங்கியது. உடனே தன்னை அர்ப்பணித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவின் ஏழை குழந்தைகளுக்காக ஒரு நிறுவனத்தை ஜெர்மனி தேசத்தில் ஆரம்பித்து இந்தியாவில் கால் பதித்தார். இன்று இந்தியாவில் எழுபதுக்கும் மேற்பட்ட இடங்களிலும் அயல்நாடுகளிலும் தன் கிளையை பரப்பி பல்லாயிரக்கணக்கான குழந்தைகளை வாழ்வின் உயர்ந்த நிலைக்கு உயரச் செய்து ஆயிரம் ஆயிரம் மாணவ மாணவிகளின் வாழ்வில் ஒளியேற்றி சுடர்விட்டு பிரகாசிக்கும் Christian mission service C M S என்பதே அந்த நிறுவனம். உண்ண உணவிற்கு குறைவில்லை, உடுக்க உடைக்கு பஞ்சமில்லை, தங்கும் இடத்திற்கோ அளவில்லை. உலகில் அறிவுக்கு பள்ளிகள், உன்னதரை பற்றி அறிவதற்கு அனுதினமும் காலை மாலை தியானங்கள், விசுவாசத்தில் நிலைக்க ஜெப ஜீவியங்கள், மொத்தத்தில் சிஎம்எஸ் ஒரு குட்டி பரலோகம் என்றே சொல்லலாம். அர்ப்பணித்த அடியார்களால் ஆச்சரியமான தலைவர்கள் உருவாக்கப்பட்டுள்ளனர், உருவாகி கொண்டும் இருக்கின்றனர். எமில் ரிச்சர்ட் இந்தியா ஏழைகளின் கனவை நனவாக்கினார். பாதையறியா மக்களுக்கு பாதையை காட்டி அவைகளில் நடக்கும் பக்குவத்தையும் கொடுத்தார். பரலோக வாழ்வை இகத்தினில் கொடுக்க இதயத்தை திறந்தார். இவரால் இளம் இதயங்கள் இன்பமுடன் தங்கள் வாழ்வை தொடங்கினர். எமில் ரிச்சர்ட் என்ற விதை ஆலமரமானது. இப்புத்தகத்தின் ஆசிரியர் மனிதர்களை தேடிய மானு மனிதர்கள் இந்நிறுவனத்தினால் உருவாக்கப்பட்டவர் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. அன்பரே, பிறர் வாழ்வை உயர்த்த உங்களின் சிறு முயற்சிதான் என்ன? தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள் அல்லவா? சாலமோன் ஞானி எழுதி வைத்துள்ள வாசகம். ஆண்டவரே, உம்மிடத்திலிருந்து பெரிய தரிசனங்களை பெற்று பெரிய காரியங்களை செய்ய என்னை பலப்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.